ரெண்டு பேரும் வேகமாக சாப்பிடுங்கம்மா, சாப்பிட்டுட்டு போய் படுங்க. எவ்வளோ நேரம் ஆயிட்டு இன்னைக்கு சாப்பிட?
சரிம்மா சரிம்மா.
ஒரே விளாட்டு, நேரத்தோட சாப்பிட தானே. மணி எத்தனை தெரியுமா? பத்து மணி ஆகுது.
அதுக்கு என்னம்மா, எப்போ சாப்பிட்டாலும் வயிற்றுக்குள்ள தானே போகுது.
ம்
ஏம்மா நீ சாப்பிட்டியம்மா?
நான்லாம் அப்போவே சாப்பிட்டுட்டேன். உங்களை தான் இவ்வளோ நேரம் தேடிக்கிட்டே இருந்தேன்.
ஸ்கூல் தான் லீவ் விட்டாச்சுலாமா, நல்லா விளாண்டுக்கிறோமே.
இல்லை விளையாடுங்க, விளையாட வேண்டாம்னு யார் சொன்னா? நேரத்துக்கு வந்து சாப்பிட வேண்டியதானே. இன்னும் பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு போய் தூங்குனா செமிக்குமா?
ஏம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்பி போய் விளாண்டுட்டு வரோம், ஜெமிச்சிரும்.
மண்டையில் ரெண்டு கொட்டு கொட்டுன்னு வச்சுக்க, மூளை வெளியே தெரிச்சிரும். ஒழுங்கா மூடிக்கிட்டு தின்னுட்டு ஓடி போய் படுங்க.
வாய மூடிக்கிட்டு எப்படிம்மா சாப்பிட முடியும்?
இந்த வேக்கானத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. உங்கள் அப்பனை எங்க?
தெரியல.
பத்து மணி ஆகுது, வீட்டுக்கு வந்தானே எங்கே தான் போய் தொலைவாகலாம். எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு மண்டையை உடஞ்சிரும் போல.
எருமை மாடு. என்னல நான் நீ என்ன செஞ்ச? ஏப்ப ஓடுறதுன்னா தூர போய் ஏப்ப விடு, எதுக்கு இப்படி சங்குதுற மாதிரி ஏப்ப விட்டுட்டு இருக்க? இந்த வீட்டுல ஏப்ப விடுறது கூட ஒரு குத்தமா? ஆமா.
போங்க போங்க, சண்டை போடாம போய் தூங்குங்க.
ஏமோய் நான் வேணா அப்பாவை தேடுறதுக்கு வரட்டா?
நீங்கள் போய் படுங்க, நாங்கள் தேடிட்டு வரோம். டெய்லி இவனை தேடுறதே பெரிய வேலையாக போச்சு. இன்னைக்கு அடிக்கிற அடியில் வெளியே போகக்கூடாது இவன். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேரில் வர தூதுவிடும் கண்ணோ. என்ன நைட்டு தூக்கம் இல்லையா? வெளியே நின்று பாட்டு பாடிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு.
நானாவது என் வீட்டு வாசல்ல தான் நிற்க. நீ என்ன பத்து மணிக்கு அப்புறம் அங்கிட்ட இங்கிட்ட உலாத்திட்டு இருக்க?
ஏன் புருஷன் தூங்கிட்டான், எனக்கு போர் அடிக்கி, அதான் சும்மா நடந்துட்டு வரலாமேன்னு நடக்கேன்.
நடந்து நடந்து உடம்பு குறைஞ்சிடாம இதான் நல்லா புசு புசுன்னு அழகா இருக்க.
<laughs> ஆமாம், இவ்வளோ தைரியமாக வெளியே நிற்கிய உன் பொண்டாட்டிங்க?
அவன் என் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கா. அவளாம் இப்போதைக்கு வெளியே வர மாட்டான்.
சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காளா? சரி சரி, அப்போ நம்ம ரெண்டும் சேர்ந்து வாக்கிங் போவோமா?
அதுக்கு என்ன, வா போவோம். உன் புருஷன் திடீர்னு தூங்கி முடிச்சானா உன்னை தேட மாட்டானா?
அந்த கிறுக்கு தானே இப்போ தூங்கிருக்கலாம், இனிமே காலையில் தான் எந்திக்கும். என்னது இடியே விழுந்தாலும் எந்திக்காது.
அப்பெல்லாம் சொல்லாத இருக்குன்னு.
வெளியே ஆளை காணும், எங்கே போனாப்போ? சரசக்கா வீட்டுக்குள்ளேயும் இல்லை, இங்கேயும் இல்லை, எங்கே தான் போய் தொலைஞ்சான்?
நைட்டு இப்படி நடக்கிறது மனசுக்கு அமைதியாக இருந்த மாதிரி இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், எனக்கு அப்படிதான் இருக்கு.
நீ டெய்லி இப்படியும் புருஷன் உறங்கின பிறகு வந்துடுறேன்னா நம்ம ரெண்டு நடந்துட்டு வரோம்.
என்னது டெய்லி புருஷன் உறங்கணுன்னு வரணுமா? அடக்கு இருக்கு பயல. இந்த நாயும் புருஷனை வீட்டில் தூங்க வச்சுட்டு இங்கே வெளியே வந்திருக்கா பாரு இப்பல. சரி நாளைக்கு வரேன்னா பாய். ஏய் உனக்கு என்ன இங்கே சோழி? வாயை பொத்திட்டு ஓடியே போயிரு. இல்லை இல்லை, அது வந்து நான் சும்மா வந்தேன். நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கல. வாயை பொத்திட்டு திரும்பி பார்க்காம ஓடிடு, இல்லைன்னா அடி வாங்கி செத்துறத.
ஏய், என்ன சொன்ன அவகிட்ட? நைட்டு புருஷனை தூங்க வச்சுட்டு வரணுமா? உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும்.
ஆ கையை விடுட்டி விடுட்டி, கை வலிக்கி. ஆ காலு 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 விடுட்டி.
இந்த காலை இருக்க போய் தானே நடந்து நடந்து போற. இனிமே எங்க போற நானும் பார்க்க.
உன் காலில் வேணாலும் விடுறட்டி, அடிக்காத டீ அடிக்காத டீ வலிக்கி.
உன்னைய எத்தனையோ திருப்பு மன்னிச்சாச்சு, நீ வீட்டுக்குள்ள வா, உனக்கு இருக்கு.
எம்மா தாயை குறுக்க ஒடிச்சிட்டா போல நடக்க முடியலையே.
என்ன என்ன வீட்டுக்குள்ள போலையா?
போகிறேம்மா போகிறேன்.
இவனுக்கு நீ எங்க இருந்தா வருவாள்களோ. ஒரு நாள் இவர்களுக்கு தான் ஆப்பு வைக்கணும்.
எப்பா?
என்னப்பா
ஏங்க நான் வெளியே போயிட்டு வரேன்.
இவ்வளவு காலையில எங்க போற? வேகமா வந்தா போயிட்டு வரேங்க.
பொண்ணு வீட்டில் போய் கல்யாணத்தை சீக்கிரமாக வைக்கணும்னு சொல்றதுக்கு போகிறேன்.
எதுக்கு இப்ப என்ன? எப்ப வச்சா என்ன?
ஏன் தங்கச்சி ஃபாரினுக்கு போகிறாங்க, அதுக்குள்ளேயே நான் கல்யாணத்தை வைப்பேன்.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
ஏன் நான் என்ன செஞ்சேன்?
நகையும் ஐம்பது பவுன் கேட்டிருக்க. நகை விற்கிற விலைக்கு அவங்க எப்படி சீக்கிரத்துல கல்யாணத்தை வைக்க முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது அவிய பாடு.
ஏம்மா அப்பா சொல்றது கரெக்டு தானம்மா? இவ்வளோ சீக்கிரத்தில் எப்படி கல்யாணத்தை வைக்க முடியும்?
இதெல்லாம் பெரியவங்க பார்த்துக்கிடுவோம், நீ உன் வேலையை பார்த்துட்டு உள்ள போ.
ஏன் இப்ப எல்லாத்தையும் சல்லு சல்லுன்னு விழுந்துட்டு இருக்க? எப்படி
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் போகிறேன்.
ஏன் தான் உன் அம்மா இப்படி இருக்காளோ? சரி
சரிப்பா, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க.
பாவம் அந்த பிள்ளைய போட்டு இந்தா பாடுபடுத்துறான். சோ கடவுளே. சரி பண்ணி போய் வேலையை பாரு.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆயிட்டு. லீவுக்கு ஊருக்கு போயிருந்தோம், அதனால தான் வீடியோ போட முடியல. சாரி. இனி நம்ம சேனலில் ரெண்டு நாளைக்கு ஒரு திருப்ப கண்டிப்பாக வீடியோ வரும். Bye friends.